இந்த அப்பா அழைத்ததும் விரைந்து வா என் தங்கமே. உனக்கான தேடலும் சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் உன்னை தேடி வந்து விட்டது. உன் தேடலுக்கான வாய்ப்பை இப்பொழுதே தொடங்கி நான் தரும் வெற்றியை இப்பொழுது பெற்றுக்கொள்ள தயாராக இரு. உதவி செய்ய யாரும் இல்லை என்று உனக்கான உதவியை எதிர்பார்த்து எதிர்பார்த்து காத்திருந்த காலங்கள் எல்லாம் முடிந்து விட்டது. இனி வெற்றிக்கான களத்தில் நீ அடியெடுத்து வைத்து விட்டாய். இனி உன்னப்பன் உனக்கான ஒரு வாக்கை தருவதற்காக மட்டுமல்ல, வாழ்க்கையை தருவதற்காகத்தான் வந்து இருக்கின்றேன். உன்னை ஏளனமாக பார்த்து நகைத்தவர்கள் முன்னிலையில் நீ கொடியாய் உயர்ந்து நிற்கத்தான் போகிறேன். உன் நீ வாழ்க்கையில் வெற்றியை பெறுவதற்கான நேரத்தையும் காலத்தையும் தொடங்கிவிட்டாய். உன்னை தாங்கும் கம்பாக நான் நிற்கப் போகிறேன். உன்னை தாங்கும் தூணாக நான் நிற்கப் போகிறேன். உன்னை யாரெல்லாம் தரம் தாழ்த்தி பார்க்க வேண்டும் என்று நினைத்து கொண்டு இருந்தாரோ அவர்கள் முன்னில் நிச்சயமாக உன் வாழ்க்கை மிக பெரும் மாற்றத்தையும் உன் விதியை மாற்றும் சக்தியும் உனக்கு தந்து நீ தலை நிமிர்ந்து வாழ்ந்து காட்டுவதற்கான நேரமும் காலமும் தொடங்கிவிட்டது. லட்சியத்தோடு வாழ பழகிக்கொள். அலட்சியமாக எண்ணி உன்னையே நீ தரமட்டமாக இங்கு நினைத்து கொள்ளாதே. உன்னையே நீ என்றும் ஏளனமாக நினைத்து கொள்ளாதே. என் கண்ணே, நீ யாருக்கும் இங்கு சளைத்தவர்கள் இல்லை. சில நிகழ்வுகளை புரிய வைப்பதற்காகவே உன்னை இந்த நிலைமைக்கு கொண்டு வந்தேன். ஆனால் ஒரு பொழுதும் உன்னை தாழ்த்திவிடப் போவதே கிடையாது. பணத்தை வைத்து தானே உன்னை சிலர் எடை போட்டு கொண்டிருந்தார்கள். உன்னிடம் பணம் இல்லை என்பதற்காகத்தானே இங்கு மட்டம் தட்டி கொண்டு இருக்கின்றார்கள். அதை எண்ணி எண்ணி கலங்கி கலங்கி என் பிள்ளைகள் இங்கு கவலைக்கிடமான நிலையில் இருந்து கொண்டு இருக்கின்றார். உன் நிலையை எண்ணி மற்றவர்கள் இப்பொழுது இங்கு நகைத்து கொண்டு இருக்கின்றார்கள். அதையெல்லாம் தாண்டி நீ ஜெயிக்கத்தான் போகிறாய். ஏனென்றால் இன்னமும் உன் மனதில் மிச்சம் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது இந்த சாய் தேவனின் மீது வைத்திருக்கும் நம்பிக்கை. அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை அடையாளம் காட்டுவதற்கும் யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதை உனக்கு நினைத்து கொள்வதற்கும் நான் இப்பொழுது உனக்கு வெற்றியின் தருணத்தை தரத்தான் வந்து இருக்கின்றேன். அவர்களின் அடையாளத்தை சுட்டி காட்டிவிட்டேன். இனி அவர்களிடமிருந்து ஒதுங்கி விடுவதுதான் உனக்கு நல்லது. பணத்தை வைத்து எடை போடும் சில பேரிடம் இருந்து உன்னை தூரப்படுத்தி கொண்டு இருக்கின்றேன். அவ்வளவுதான். அதற்காக நீ சந்தோஷப்பட்டு கொண்டு தான் ஆக வேண்டும். பணம் மட்டும்தான் வாழ்க்கை என்று அவர்கள் நினைத்து கொண்டு இருக்கும் இந்த தருணத்திலே உன் வாழ்க்கையை மாற்றும் தருணத்தை நான் உனக்கு தருவதற்கு வந்து இருக்கும் போது நீ எதை நினைத்தும் மனம் வருந்தவே வேண்டாம். என் கண்ணே, பணம்தான் உயர்வை தருகிறது என்று நினைத்து கொண்டு இருப்பவர்கள் மத்தியில் உன் வாழ்க்கையை உயர்த்துவதற்கு நான் வந்து இருக்கின்றேன். யாரும் எதிர்பாராத அதிசயத்தை தருவதற்கு நான் வந்து கொண்டு இருக்கின்றேன். இனி சற்றும் அஞ்சிக் கொண்டு இருக்காதே. எதையுமே எதிர்பார்த்து நீ இனி வாழ வேண்டிய அவசியமே கிடையாது. எதையுமே துணித்து நின்று போராடு. உனக்காக துணையாக நான் எப்பொழுதும் இருந்து கொண்டுதான் இருப்பேன். உன்னை நிச்சயம் நல்வழிப்படுத்தத்தான் போகிறேன். உனக்கான வழிகள் எல்லாம் இனி வெற்றியின் வழிகளாக இங்கு மாறத்தான் போகிறது. உனக்கான உன் சுமைகளை தாங்குவதற்குத்தான் நான் பொறுப்பேற்று கொண்டு இருக்கின்றேனே. என் பரிபூரணம் அருளும் ஆசையும் தான் உனக்கு கிடைக்கப் போகிறதே. அதன் பிறகும் எதற்காக பிள்ளையே நீ சற்றும் யோசிக்கின்றாய்? உன் வாழ்க்கையை நீ வாழ்வதற்கான நலனை தேடிக்கொண்டே இரு. நீ நினைத்த காரியங்கள் கண்டிப்பாக நிறைவேறத்தான் போகிறது. நீ வெற்றி பெறுவது உறுதியாகத்தான் இருக்கப் போகிறது. நீ நன்றாகத்தான் இருக்கப் போகிறாய். நல்ல எதிர்காலம் பெற்று வாழத்தான் போகிறாய். நல்லது நினைக்கும் என் பிள்ளைக்கு யாரும் எந்த துரோகத்தை இழைத்தாலும் அதற்கு முன்னால் சென்று அந்த மாயை வலைகளையும் சூழ்ச்சி வலைகளையும் உடைத்தெறிந்து விட்டு உனக்கான நல்லதை நான் அல்லவா நடத்தி தரப்போகிறேன். உன் மனதில் உள்ள விஷயங்கள் நடக்காமல் வேறு எங்கேயோ சென்று கொண்டு இருக்கின்றது என்று உன் எண்ணத்தை பற்றி நினைத்து கொள்ள வேண்டாம். இதோ உனக்கான பாதையை தெளிவுபடுத்துவதற்காக நான் வந்து கொண்டு இருக்கும்போது யார் என்ன சொன்னாலும் சரி, நீ எதை பற்றியும் மனம் பதற்றம் அடையாதே. நீ நடந்து கொண்டு இருக்கும் எல்லா காரியத்திலும் உனக்கு வெற்றியைத்தான் தரப்போகிறேன். நீ எதற்காக இங்கு வருந்திக் கொண்டு இருக்கின்றாய்? வாழ்க்கையை ஏன் வாழ்வதற்கு இவ்வளவு போராட்டம் அடைந்து கொண்டு இருக்கின்றாய்? என் கண்ணை, இவ்வளவு போராட்டம், இந்த போராட்டம் எப்பொழுது முடிவுக்கு வரும் என்று தானே கேட்கின்றாய். தக்க சமயத்தில் என்னுடைய பதில் உனக்கு கிடைக்கும் என்று சொன்னேன் அல்லவா? இதோ இந்த சாயின் பதில் மட்டுமல்ல, இந்த சாயின் உதவியும் உனக்கு வந்து சேரத்தான் போகிறது. எந்த அளவுக்கு நீ பிரச்சனையின் சிக்கலில் இங்கு பிரச்சனையின் பிடியில் போராட்டத்தின் பிடியில் சிக்கி தவித்து கொண்டு இருந்தாய் என்று புலம்பிக் கொண்டு இருந்தாயோ, நீ படும் அத்தனை போராட்டங்களில் இருந்து உன்னை விடுவித்து என் கண்ணை உன் வாழ்க்கையில் எது நிலையாக உனக்காக வந்து சேரப்போகிறது என்று புரிய வைப்பதற்குத்தான் இங்கு வந்து கொண்டு இருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் இன்பமும் துன்பமும் வந்து சேர்ந்தால் அதுவும் பாடமாக கற்றுத்தரத்தான் வரப்போகிறது என்று புரிய வைப்பதற்காகத்தான் வந்து கொண்டு இருக்கின்றேன். நான் உன் பிரச்சனையிலிருந்து மீட்டு உன்னை என் பாதுகாப்பு வளையத்திற்குள் வைத்து கொண்டு இருக்கும்போது நடக்க வேண்டிய விஷயத்தை நினைத்து எல்லாம் உன் மனதிற்குள் இங்கு பதற்றமடைய வேண்டாம். உனக்கு என்ன உதவி வேண்டுமானாலும் என்னிடம் மட்டுமே கையேந்து, நீ மற்றவர்களின் கையேந்து நிலைக்கு ஒரு பொழுதும் இங்கு கொண்டு செல்ல மாட்டேன். இது உன் அப்பனின் சத்திய வாக்கு.
உன் சாய் தேவனின் சத்திய வாக்கு. உன் சாய் தேவன் உன்னிடத்தில் வந்திருக்கும் போது என்னை நீ கட்டியாக பிடித்துக்கொள். நீ கவலைப்படும் போது அதிலிருந்து நிவர்த்தி பண்ணுவதே என் கடமை. நீ உனக்கானதை மட்டுமே என்னிடத்தில் வேண்டுகிறாய். அப்படி இருக்கும்போது உன்னை ஒரு பொழுதும் கைவிடும் எண்ணம் எனக்கு கிடையவே கிடையாது. உன்னப்பன் உனக்கான வாழ்க்கையை நல்லதாக மாற்றித்தர காத்திருக்கும் போது நீ எதை பற்றியும் இங்கு யோசிக்க வேண்டாம். உனக்கானது எல்லாம் இப்பொழுது உன்னிடத்தில் வந்து சேரத்தான் போகிறது. நீ எதை தேடினாயோ அதை தருவதற்கு நான் உன்னிடத்தில் வந்து சேரும்போது என் தங்கமே யாரும் இல்லை யாரும் இல்லை என்று நீயாகவே இருந்து கொண்டு இருக்கின்றாய். என்னை வணங்கும் என் பிள்ளை, என் வாழ்க்கையில் எல்லாமே என் சாயிதான் என்று நினைத்து கொண்டு இருக்கும்போது நீ எந்த ஒரு தருணத்திலும் அனாதை என்று எண்ணிக்கொள்ளாதே. நீ செய்த அனைத்து புண்ணியமும் இப்பொழுது ஒன்று சேர்ந்து உனக்கான நேரத்தையும் காலத்தையும் இங்கு தீர்மானித்து கொண்டு இருக்கின்றது. ஆகையால் தான் சொல்கிறேன், வெகு விரைவில் உனக்கான மாற்றம் வந்து சேரும். வெகு விரைவில் உனக்கான விதி மாறத்தான் போகிறது. உன் தலையெழுத்து எப்பொழுது மாறும், எப்படி மாறும் என்று தெரியாமல் நீ மனம் புலம்பிக் கொண்டிருந்தாய். அந்த மனப்புழப்பத்திற்கும் குழப்பத்திற்கும் இடையில் உனக்கு வெற்றியை தரத்தான் போகிறேன். சூழ்நிலைக்கு ஏற்ப உன் மனதை திடப்படுத்திக்கொள். அடுத்தவர்களை குற்றம் சொல்லிக்கொண்டு உன் மனதை நீயே காயப்படுத்தி கொண்டு இருக்காதே. அவர்கள் என்ன சொன்னாலும் சரி, என்னை வழிநடத்தத்தான் என்னப்பன் இருந்து கொண்டு இருக்கின்றானே என்பதில் தெளிவாக்கிக்கொள். நேர்மையாக இருந்து உன் வாழ்வை பயணித்துப்பார். நேர்மையாக இருந்தும் தோற்றிவிட்டேனே என்று வருந்தாதே. நேர்மையாக இருந்து போராடி பின் தோற்றாலும் ஜெயித்ததற்குத்தானே சமம். ஆகையால் தோற்றிவிட்டோமே என்று வருந்துவதை விட எல்லா இடங்களிலும் நான் துணையாக இருக்கின்றேன் என்பதில் உறுதியாக இரு. என் மீதும் என் வார்த்தைகளின் மீதும் என் பிள்ளைகள் நம்பிக்கை வைத்து செயல்படும் போது இனி வெற்றி உன்வசமாகத்தான் மாறும். என் குழந்தையை, தினமும் நீ படும் பாட்டை அறிந்து கொண்டுதான் இருக்கின்றேன். உன் ரணவலியை என்னை தவிர இங்கு வேறு யாராலும் அறிய முடியாது. நீ என்னிடம் அன்றாடி கேட்கிறாய், அப்பா எனக்கு இப்படி ஒரு வழியை தந்து விட்டீர்களே, இதற்கு முடிவே இல்லையா என்று. என்னை புரிந்து கொண்டவர்களே இப்படி புரியாமல் பிரிந்து சென்று விட்டார்களே என்று கலங்காதே. புரிந்தவர்கள் எல்லோரும் புரிந்து விட்டார்களே என்று நீ வருத்தப்படும் இந்த நேரத்திலே அவர்கள் புரிந்து கொள்ளும் நேரத்திற்காகத்தான் இத்துணை காலம் எடுத்திருக்கின்றேன் என்று உனக்கு புரியும் நேரமும் வந்து விட்டது. என் பிள்ளையே, உனக்கான நிலையை ஏற்படுத்தி தருவதற்கு, உனக்கான வெற்றி வாய்ப்பை ஏற்படுத்தி தருவதற்கு நான் வந்து கொண்டு இருக்கும்போது உன்னை காயப்படுத்தியவர்களை எல்லாம் பற்றி நீ மனம் கலங்க வேண்டாம். அவர்களை தாண்டி நீ ஜெயிக்க வேண்டிய கட்டத்திற்கு எந்தி விட்டாய். இதோ உனக்கானது உன்னை சேரும் காலம் கட்டம் வந்து விட்டது. பொறுமையாக இரு என் பிள்ளையே. நடந்ததை நினைத்து மறந்து என் மீது நீ அங்கு சங்கடமும் சஞ்சலமும் படாதே. அத்தனையும் தாண்டி என் பிள்ளைகள் இப்பொழுது வெற்றி பெறும் தருணத்திற்கு ஏணி படிக்கட்டுகளில் இங்கு ஏற ஆரம்பித்து விட்டார்கள். எப்படியும் இங்கு மேலே ஏறித்தான் ஆக வேண்டியதிருக்கின்றது. யார் எண்ணெய் ஊற்றி கீழே இறக்க நினைத்தாலும் சரி, அவர்களிடமிருந்து உன்னை விலக்கி வைத்து விட்டு உனக்கான தருணத்தை தருவதற்கு நான் வந்து இருக்கின்றேன் என்பதை மட்டும் நீ நினைத்துக்கொள். உன் துயரத்தை போக்க யாரும் இல்லை என்று யோசிக்காதே. உன் துயரத்தை எல்லாம் மாற்றியமைத்து உனக்கு மிக பெரும் உதவியாக மாற்றி தருவதற்கு இந்த அப்பன் நான் வந்து கொண்டு இருக்கும்போது என் தங்கமே, உனக்கு தேவைப்படும் தருணத்தில் உதவி உன்னிடத்தில் வந்து சேரத்தான் போகிறது. எதை எதிர்பார்த்து காத்திருந்தாயோ அது உனக்கானதாக மாறும் நேரம் வந்துவிட்டது. தோற்றுவிட்டேன் என்று சொல்லாதே. தோற்றாலும் ஜெயிக்க வைப்பதற்கு என் அப்பன் இருக்கும்போது நீ மனம் கலங்காதே. நடப்பது எல்லாம் இனி உனக்கு சாதகமாகத்தான் நடக்கப் போகிறது. வெற்றி உனக்காகத்தான் காத்திருக்கிறது. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.